அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல மக்களால் ரொம்ப மட்டமாக மதிக்கப்பட்டவர், ரொம்ப அலட்சியமாக கருதப்பட்ட ஒரு தோழர், ரொம்ப குள்ளமா தான் இருப்பாங்க. உங்க முகமெல்லாம் ஒரு மாதிரி தழும்பு தழும்பா இருக்கும். ஜுலைபீப் அப்படின்ற ஒரு தோழர். ஜில்பாப்ன்ற வார்த்தையிலிருந்து வந்த பேர் தான் ஜுலைபீப். பேரை கூட எப்படி கிண்டலா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. மக்கள் எல்லாம் அவரை பார்த்தாலே ஒரு அலட்சியமா பாக்குறாங்க, ஒரு விதமா அவர் ஒரு மட்டமா, இவரெல்லாம் ஒரு ஆளான்ற லெவலுக்கு ஒரு குள்ளமா, முகமெல்லாம் தழும்பு தழும்பா இருக்குது. அவர்கிட்ட பேசி நெருங்குவாங்களா, அவரோடு அந்நுண்ணியமா பழகுவாங்களான்னா ரொம்ப கஷ்டம்தான், சிரமம் தான். முகத்தோற்றம், உடல் பாவனை, இதையெல்லாம் பார்த்து பழகுபவர்கள் மனிதர்களில் பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. இந்த ஜுலைபீப் அவங்க வரலாறு அப்படித்தான். திருமணம் ஆகிறதுக்கே ரொம்ப சிரமம். தன்னுடைய இளமை பருவத்தை அடைந்த பொழுது ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று பெண் கேட்கிறார். முகத்தை பார்க்கிறாங்க, ஆள் தோற்றத்தை பார்க்கிறாங்க, இவருக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க இந்த ஜுலைபீப், யாரு சொல்லலாம், நீங்க யாரு பெண்ணு தர மாதிரி தெரியல, நீங்க ஏதாவது பரிந்துரை செய்து பெண் கேட்டு தர முடியுமா அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதர் அதை ஏற்றுக்கொண்டு ஒரு சஹாபி வீட்டுக்கு போறாங்க. அவருடைய வீட்டுல பெண் இருக்கிறது. அந்த சஹாபி இடத்துல போய் கேட்கிறாங்க, இப்படி உங்கள் பெண்ணை மனம் முடித்து தர முடியுமா? அவரு கடுமையான சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து பொண்ணு கேட்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு நினைச்சிட்டாரு அவரு, கண்டிப்பா முடிச்சு தர்றேன். உடனே ரசூலுல்லாஹ் எனக்கு இல்ல அப்படின்றாங்க. உங்களுக்கு இல்லையா, வேற யாருக்கு? இந்த ஜுலைபீப்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவருக்கு தான். அவரு நேக்கா கொஞ்சம் நழுவலா, இல்ல யார சொல்லலாம் என் மனைவிட்ட கேட்கணும் அப்படின்னு மனைவிட்ட ரசூலுல்லாவை பேச சொல்லுகிறார். அந்த அம்மா வர்றாங்க, அந்த அம்மா ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, இப்படி உங்க பெண்ணை திருமணம் முடிச்சு தர முடியுமா? அந்த அம்மாவும் சந்தோஷத்துல அல்லாஹ்வை புகழ்ந்து ரசூலுல்லாஹி அலைஹி தான் பொண்ணு கேட்கிறாங்கன்னு நினைச்சு கண்டிப்பா. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி எனக்கு இல்ல அப்படின்றாங்க. வேற யாருக்கு? ஜுலைபீபுக்கு. அப்படி ஒரு ஜுலைபீப்னு ஒரு மனிதர் இருக்கிறார்ல, அவருக்கு தான். ஜுலைபீபுன்னு அணுகி திரும்ப திரும்ப அந்த அம்மா ஜுலைபீபுக்கா, ஜுலைபீபுக்கா கேட்கிறீங்க, ஜுலைபீபுக்கா கேட்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கங்க, அவருக்குன்னா நாங்க திருமணம் முடிச்சு தரமாட்டோம், பாத்துக்கங்க. சமூகத்துல எந்த அளவிற்கு அவர் மதிக்கப்பட்டிருந்தால், வெறுத்து ஒதுக்கப்பட்டிருந்தால் இப்படி எல்லாம் நிலைமை வந்திருக்கும்னு. உன்னை ரசூலுல்லாஹ் ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு வந்துட்டாங்க.
இத கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க பெண்ணு கேட்கறதுக்கு, பெண் பேசுறதுக்கு போனாங்கல்ல, அந்த பெண்மணி தன்னுடைய தாய் தந்தையரை அழைத்து கேட்கிறார், அம்மா, என்னுடைய அருமை தாயே, அத்தருத்தூன அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரஹு, அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்ட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டா நீங்க தர முடியாதுன்னு சொல்லுவீங்களா? அந்த பெண்மணி சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹுவை முன்னிறுத்தி அல்லாஹுவிற்காக ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னார்கள், இது ஃபவுனி, விட்டுருங்க. என்ன ரசூலுல்லாஹ் கேட்டா நீங்க மறுப்பீங்களா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு மரியாதை கிடையாதா? சொல்லிட்டு அந்த அம்மா, அந்த பெண்ணு சொல்லுகிறார், ஃபஇன்னஹு லம் யுதைய்யினி, ஜுலைபீபை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஜுலைபீபை நான் திருமணம் முடித்தால் லம் யுதைய்யினி, அல்லாஹ் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், ஒருபோதும் அல்லாஹ் எனக்கு கேட்டை தர மாட்டான், ஒருபோதும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டான். திருமணம் முடிச்சு வைங்க. உடனே அவருடைய பெண்ணுடைய தகப்பனார் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதரை என் மகளை சம்மதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அதே போன்று தன்னுடைய மனைவியை குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவதற்காக சந்திக்க வேண்டும் என்பதற்காக கடை வீதிக்கு சென்று ஒரு அன்பளிப்பை வாங்கி கொண்டு போகலாம் என்று ஜுலைபீப் கடை வீதிக்கு வருகிறார். வந்த நேரம் போர்க்களத்தினுடைய அறிவிப்பு வருகிறது. எவ்வளவு சிரமப்பட்டு அப்படி நடந்துருச்சு திருமணம். கல்யாணம் ஆகி ஒரு சில நாட்கள் தான் ஆகிறது. மனைவியோடு சந்தோஷமாக ஆற தழுவுகிற அந்த அற்புதமான வாய்ப்பு நெருங்குகிற பொழுது போர்க்களத்திற்கான அறிவிப்பு வருகிறது. கையில இருந்த அன்பளிப்பை தூக்கி வீசி போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார். இரண்டு கைகளும் இழந்து 7 நபர்களை கொன்றுவிட்டு தானும் ஷஹீதாகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, ஹல் தஃப்கிதூன மின் அஹத். போர்க்களம் முடிகிறது. போர்க்களத்திலே நபி தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், யாரையேனும் காணாமல் தேடுகிறோமா? நபி தோழர்களுக்கு ஜுலைபீப் வந்து கலந்துக்கிட்டாங்க, போர்க்களத்தில் நின்னாங்கன்ற சிந்தனை இல்லை. ஃபுலான் ஓ ஃபுலான் ஓ ஃபுலான், ஒரு 3 பேரை காணல, 3 பேரை கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. திரும்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஹல் தஃப்கிதூன மின் அஹத், வேறு யாரேனும் காணாமல் தேடுகிறோமா? லா யா ரசூலல்லாஹ். ஜுலைபீபி போர்க்களத்துக்கு வந்ததே நினைவுல இல்லை தோழர்களுக்கு. அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொல்றாங்க, லாக்கின்னி அஃப்கிது ஜுலைபீபா, ஜுலைபீபை நான் காணாமல் தேடுகிறேன், ஃபத்தலபுஹு, அவரை போய் தேடுங்கப்பான்னு. 2 கை இழந்தவராக அவரை சுற்றி 7 எதிரிகள் கொல்லப்பட்டு அவர் நடுவிலே ஷஹீதாக்கப்பட்டு கிடக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் வர்றாங்க, தன்னுடைய கையில் அவர் அப்படியே தூக்குறாங்க. அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, அவரை தூக்கியவாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களாம், இவர் இரண்டு கைகளை இழந்து விட்டார், எனது இரு கரத்தை இவருடைய கரமாக நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று முறை ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு. இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர், இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு தன்னுடைய கரத்தினாலேயே தூக்கியவாறு கபிரிஸ்தான் வரைக்கும் மண்ணறை வரைக்கும் அந்த தோழரை அழைத்து சென்றார்களாம். அந்த ஹதீஸை அறிவிக்கிற நபி தோழர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுவின் தூதருடைய இரு கரங்களை தவிர ஜுலைபிபுக்கு வேறு எந்த சந்தூக் பெட்டியும் இல்லை, கட்டிலும் இல்லை, ஸ்ட்ரக்சரும் இல்லை என்கிறார்கள். ரசூலுல்லாஹ் தன் கையால தூக்கிட்டு போறாங்க. குழிக்குள் இறங்கி அடக்கம் செய்தார்கள் என்ற செய்தியும் இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். திருமணமான அந்த மைண்ட் செட்டப்ல தொழுகைக்கு வர மாட்டான், தாவாவுக்கு வர மாட்டான். என்னப்பா இப்பதான் திருமணமா இருக்குது, இப்பவே கூப்பிடு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இரண்டு கைகளை இழந்த தோழரை என் கையை இவர் கையாக நினைக்கிறேன் என்றார்களே, இவர் என்னை சார்ந்தவர் என்றார்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு நேசத்தை பெறணும்னா, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், தயவு செய்து நம் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதியை பார்த்தை அல்லாஹ்விற்காக மார்க்கத்துக்காக ஒதுக்கணும். ஒரு தப்பு கண்ணுக்கு முன்னால தெரியுதா? நம்ம குடும்பத்தில் நடக்குதா? நம்முடைய குடும்பத்தார்கள் தவறிழைக்கிறார்களா? அதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விற்காக நம் வாழ்க்கையை செதுக்குபவர்களாக நம் வாழ்க்கையின் சிறு பகுதியை, அந்த கவுண்ட் டவுனை, அந்த ஒரு புள்ளியை நாம் தொடங்க.